ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு உணர்வு உண்டு. நோய் என்பது தண்டனை அல்ல, அது உடலின் மொழி. மனம் மறைத்த வலிகளை உடல் வெளிப்படுத்துகிறது. யோகம் சொல்கிறது, சிந்தனையும் சுவாசமும் சமநிலையில் இல்லையெனில் உடல் சமநிலையை இழக்கும். வெளிப்படுத்தாத அல்லது நீடித்த உணர்ச்சிகள் மறைந்து விடுவதில்லை, அவை உடலில் தங்கிவிடுகின்றது.
Subscribe, like, share Wings to Vetri.
முதுகு வலிக்கு காரணம் ஆதரவற்ற உணர்வு. தைராய்டு மறைத்த உண்மைகள். பிசிஓடி பெண்மையை நிராகரிப்பதால். பயம் சுருக்கம், கோபம் வெப்பம், துக்கம் பாரம், குற்றம் சோர்வு. காலப்போக்கில் இந்த ஆற்றல் வடிவங்கள் திடமாகி உடல் அறிகுறிகளாக மாறுகின்றது. சித்தர்கள் கூறுகிறார்கள், நோய் என்பது உடலில் இல்லை, உணர்வில் உள்ளது. புத்தம் நினைவூட்டுகிறது, ஆசையும் பயமும் துன்பத்தின் வேர்கள். நோய் உணர்வு கொண்டதல்ல, அது உணர்வை கேட்கிறது. விழிப்புணர்வு வந்தால் சிகிச்சை தொடங்கும்.